வெயில் சீசன் வந்துட்டாலே நமக்கு சில பொருளெல்லாம் வீட்டிலேயே நம்ம செய்யணும்னு ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் இந்த தக்காளி வடகத்தை ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் இதோட ப்ரிப்ரேஷன் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 4 பழ தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா கட் பண்ணிட்டேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா கொஞ்சம் அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஒரு அடிகனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் அந்த எடுத்து வச்சிருந்த தக்காளி ஜூஸஸை சேர்த்துட்டேன். இப்போ ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது Cornflour மாவு தான். அதை ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் இந்த இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுவும் வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இது நல்லா சட்டுன்னு கட்டியாயிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கலந்தாலே போதுங்க. சூப்பரான தக்காளி வடகத்துக்கு உண்டான ப்ரிப்ரேஷன் நமக்கு ரெடி ஆகிடும். இது ஃபுல்லாகவே நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் மொத்தம் 4 டம்ளர் ஊற்றி கலந்துருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டம்ளரை வந்து நல்லா சுடு தண்ணி வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கெட்டியாகவும் ரொம்ப கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது. நம்ம வந்து வடகத்துக்கு ஊற்றக்கூடிய கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இது கூட நம்ம வந்து வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருந்தேன். அது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை ரெண்டையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்துங்க. ஏன்னா நிறையா சேர்த்திடாதீங்க, ரொம்ப வடகத்துக்கு சேர்த்தும் போது அதிகமாக உப்பு இருந்தால் சாப்பிட முடியாது. நான் இன்றைக்கி சும்மா இந்த வளையலை வந்து இதுக்காக வச்சுருக்கேன். ஒரு பாலித்தீன் கவரில் வடக அதாவது வளையல் வச்சுட்டு அது வந்து ரவுண்ட் ஷேப் வரணுங்கிறதுக்காக இதை நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு அப்படியே கூட நீங்கள் எடுத்து நம்ம வடகத்துக்கு மேலே வேணால் ஊற்றிக்கலாம். நீங்கள் அந்த கவர் மேலே நான் சும்மா ஒரு ரவுண்ட் ஷேப் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஒரு நாள் காஞ்சாலே போதுங்க. சூப்பராக நமக்கு தக்காளி வடகம் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான வேலை, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.